நெல்லையில் மத்திய அரசை கண்டித்து நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் பாளையங்கோட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டியன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் நெல்லை தொகுதி எம்பி ராபர்ட் புரூஸ், முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் ஆகியோர் ஆர்ப்பாட்டம் குறித்து விளக்க உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வி.பி. துரை, மாநில செயலாளர் அப்துல் காதர், முன்னாள் ஒன்றிய அரசு வழக்கறிஞர் சிவசுப்பிரமணியன், மாவட்ட பொருளாளர் ராஜேஷ் முருகன், மாவட்ட துணைத் தலைவர் பேட்டை சுப்பிரமணியன், பாளை வட்டார காங்கிரஸ் தலைவர் டியூக் துரைராஜ், வழக்கறிஞர் ராமேஸ்வரன், விஜயன், முகமது அனஸ் ராஜா, மாமன்ற உறுப்பினர்கள் அனுராதா சங்கரபாண்டியன், லட்சுமி உமாபதி சிவன், அம்பிகா உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மொட்டை அடிக்காதே, மொட்டை அடிக்காதே.
தமிழக மக்களை மொட்டை அடிக்காதே.
தமிழக மக்களை மொட்டை அடிக்காதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சி ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சி ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சி. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மோடி அரசை கண்டிக்கிறோம்.
மோடி அரசை கண்டிக்கிறோம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
மத்திய அரசே, மோடி அரசே.
மத்திய அரசே, மோடி அரசே.
மத்திய அரசே, மோடி அரசே.
மத்திய அரசே, மோடி அரசே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மத்திய அரசே, மோடி அரசே.
மத்திய அரசே, மோடி அரசே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.